குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு. ஏஷேவர் வெற்றுஷு மூதெயினாறு. பாடல். பனைத்தலை கருக்குடை நெடுமணல் குருத்தொடு மாய கடுவழி தொகுத்த நெடுவெண் குப்பை கணங்கொள் சிமையம் அணங்கும் கானல் ஆழிதலை வீசிய அயிற்சேற்று அருவி கூடைப்பெய் எக்கர் குழீஇய பதுக்கை புலர்பதம் கொள்ளா அளவை அலர் எழுந்தன்று இவ்வழுகலூரே. திணை: நெய்தல் திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை காண்பதற்காக இரவில் தலைவியின் வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறான். அதனை அறிந்த தோழி இவ்வூரில் அலர் பெருகியது என்று தலைவியிடம் கூறுவது போல் தலைவன் காதில் கேட்குமாறு கூறுகிறாள். பாடல் விளக்கம். பனையின் உச்சியில் உள்ள கருக்கையை உடைய நீண்ட மட்டையானது குருத்தோடு மறையும்படி கடுமையான காற்றால் குவிக்கப்பட்ட உயர்ந்த வெண்மையான மணற்குவியல்கள் தொகுதியான சிகரங்களை உடையனவாய் தனித்திருப்பவரை வருத்துகின்ற கடற்கரையில் கடல் அலைகள் கருமணல் பொருந்திய சேற்றை அருவி போல் கொண்டு வந்து சேர்க்கும். கூந்தலுக்கு இட்டு தேய்த்து குளிக்குமாறு மணல் மேட்டில் கடல் அலைகள் குவித்த கருமணல் குவியல் உலர்ந்து காயும் பக்குவத்தை அடைவதற்கு முன் இந்த ஆரவாரத்தை உடைய ஊரில் அலர் எழுந்தது. நன்றி.